சேஷனுடைய இந்த மரணம் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்கு.
ப்ரோ எஸ்எஸ் மைக் இறக்குங்க ப்ரோ, மூஞ்சி தெரிய வேணாமா?
ஆக்சுவலாக நாங்கள் டிஸ்கஷனுக்காக டீமோட டிடி டிஸ்கஷனுக்காக வெளியே போயிருந்தோம். கேள்விப்பட்டோன்னு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஆஹ் எதிர்பார்க்கவே இல்லை.
மைக் மைக் கிட்ட பிடிங்க.
நீங்கள் பின்னாடி வரலாம், கேமரா வச்சுட்டு நீங்கள் பின்னாடி வந்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும்.
ஏன்னா இப்போ கூட லாஸ்ட்டாக நம்ம வடக்கு பட்டு ஆடியோ ரிலீஸில் பேசும்போது கூட தொடர்ந்து எல்லா படமும் பண்ண சொல்லிட்டு இருந்தோம்.
ஏய் மைக் மறைக்காத, லைட்டை போட.
ஸோ எங்கள் லல் லொல்லு சபாவுடைய ஒரு ஒரு எங்கள் ஃபேமிலியில் ஒரு முக்கியமான நபர் அவர்.
ஏய் லைட்டை போட.
அவருடைய இந்த மரணம் வந்து ஆஹ், ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.
டேய் லைட் அவன்.
இவ்வளோ மீடியா பீப்புள் நீங்கள் வந்திருக்கீங்கன்னா சேஷுவை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். காமெடின்னு மட்டும் இல்லை, நல்ல உள்ளம் கொண்டவர், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கிறேன்.
இன்னைக்கு நம்மளுடைய சேஷு, Lollu Sabha Seshu அப்படின்னு சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சமீபத்தில் கூட வடக்குப்பட்டு ராமசாமி படத்தில் ரொம்ப பரபரப்பாக எல்லாராலையும் பேசப்பட்டவர். அவருக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் பேஸ். அவர் நடிகராக இருக்கிறதுனால மட்டும் இல்லை, ஒரு சமூக சேவகராகவும் அவரை மக்கள் பார்த்தது தான். இந்த பகுதியிலே, அந்த பள்ளிக்கரணை ஏரியாலே எங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு சப்போர்ட் பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், குழந்தைகளுக்கோ இல்லை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்காகவோ இல்லை கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு திருமண உதவிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நல்ல காரியங்கள் அவரால் முடிஞ்ச விஷயத்தை நிறைய பேர்கிட்டருந்து அந்த உதவிகளை பெற்று நிறைய ஆக்டிவிட்டீஸ் அவர் வந்து செஞ்சதுனால அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. நடிகர்ன்றதை தாண்டி ஒரு நல்ல மனிதர்ன்ற ஒரு ஒரு பெரிய ஒரு பேரை பெற்றவர். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி நாங்கள் எல்லாரும் ரீயூனியன் ஆஃப் லொள்ளு சபான்னு ஒரு ஷோ ஒன்று பண்ணோம். அந்த ஷோ கூட அவர் தான் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்துக்கிட்டையும் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் இன்வைட் பண்ணி எல்லாத்தையும் ஒரு வித் லஞ்சோட எல்லாரும் நம்ம எல்லோரும் ரீயூனியன் ஆகணும்னு சொல்லி பேசி எல்லாரும் பங்கேற்றோம். அதுக்கப்புறம் விஜய் டிவியில் ஒரு ஷோவில் கூட நாங்கள் எல்லாருமே இப்போ ரீசெண்டாக பார்ட்டிசிபேட் பண்ணோம். ஸோ அதனால் எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே நாங்கள் எல்லோரும் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு நாளுமே வந்து ராத்திரி பகல் அப்படி பார்க்காம ரெண்டு நாள் மூணு நாள்லாம் தொடர்ந்து ஷூட்டிங்கு கண்டினியூஸாக நாங்கள் நிறைய ட்ராவல் பண்ணதுனால அது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஒரு நகைச்சுவைக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு தான் சொல்லணும் காமெடிக்கு. ஏன்னா அவருடைய நகைச்சுவை இதுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. இன்றைக்கி அவர் நம்மளோட இல்லைன்னு நினைக்கிறது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக வந்து அவர் வந்து மரணத்தோட ரொம்ப போராடினார். வெண்டிலேட்டரோட ஹெல்ப்பில் தான் ஃபஸ்ட் டே ஒன்லேருந்தே அவர் இருந்தார். நாங்கள் அப்போவே பார்த்தோம். ஸோ தொடர்ந்து எல்லாரும் உள்ளே போய் ஐசியூவில் பார்க்குறது வந்து அதுக்கு அவருக்கு எந்த இன்ஃபெக்ஷனும் வந்துடக்கூடாதுன்றதுனால அவங்க ஃபேமிலியில் டாக்டர்ஸோட அட்வைஸ்னால எல்லாரையும் அலோவ் பண்ண முடியல. ஏன்னா ஒரு ஃபெமிலியர் பர்சன் இந்த இடத்துல அட்மிட் ஆயிருக்காருன்னு போது எல்லாருக்கும் அவரை பார்க்கணுன்ற எண்ணம் இருக்கும். அது அவருக்கு மட்டும் இல்லை, அங்கே அட்மிட் ஆயிருக்க மற்ற பேஷண்ட்ஸுக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்றதுனால யாரையும் அலோவ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். அண்ட் இப்போவும் கூட அவங்க ஃபேமிலிக்குள்ளே என்னென்னா ரொம்ப மீடியாவுடைய அந்த இது க்ரௌட்னால அவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வந்துடக்கூடாதுன்னு பசங்களுக்கு ஒரு தயக்கமும் பயமும் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் ஃபேமிலி சார்பாக இப்போ உங்கள் முன்னாடி நானே பேசுகிறேன். ஸோ அவருடைய இந்த மறைவு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. சமீபத்தில் தான் அறுபதாம் கல்யாணம், அவர் அறுபதாவது வயதை தொட்டு பல பேருக்கு உதவி செஞ்சு, பல பேருக்கு நல்லது செஞ்சு, எல்லாரையும் மகிழ வச்சு, இன்றைக்கி எல்லாரையும் அழ வச்சு நம்ம எல்லாத்தையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கார். ஸோ அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வணக்கம்.
என்ன பேசுகிறதுன்னு தெரியல. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இப்போ நாங்கள் இப்போ லாஸ்ட் மினிட் எல்லாம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அவருக்கு உடம்பு முடியறதுக்கு முன்னாடி படம் பார்த்துட்டு அதை பற்றி ரிவ்யூ சொல்லிவிட்டு அழுதுட்டு போவா போல். அப்போது ராத்திரி ஒரு மணிக்கு பெயினாக இருக்குன்னு சொல்லி பையனை கூப்பிட்டு சாதாரணமாக அவரே தான் கூப்பிட்டுன்னு போயிருக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு நார்மலாக இது பண்ணுறாருன்னும் போது சரி தேறிடுவார் அப்படின்னு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் எதிர்பார்க்கவே இல்லை. ஃபுல்லாகவே அன்கான்சியஸ்லேயே இருந்து அதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா நான் எவ்வளோ பேர் நடிகர்களெல்லாம் பழகுறோம், எல்லாருக்கும் உதவி செய்கிற ஒரு பழக்கம், நல்ல பழக்கம். எங்கே ஒவ்வொரு ஊர் போனாலே ஏதாவது ஒன்று வாங்கின்னு வந்து கொடுப்பாரு. என்ன இருக்கோ மாமா சாப்பிடு, வீட்டிலேருந்து துவையெல்லாம் அரைச்சின்னு வந்து கொடுப்பாரு. ரொம்ப ஒரு குடும்பமாக பழகிறதுக்கு ஒரு எளிமையாக உணர்ச்சி வசப்பட்டுருவார். எந்த அளவுக்கு கோவப்படுறாரோ அந்த அளவுக்கு எளிமையாக உணர்ச்சி வசப்படுவார். ரொம்ப பாசக்காக பாசமாக பழகிறதுல வந்து அவர் மனிதர்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூனை மாடு இது அவங்கக்கிட்டலாம் அன்பாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதர், நல்ல கேரக்டர். பட் இதை எதிர்பார்க்கவே இல்லை. நான் என்ன என் அதுக்காக இது அவர் இறந்ததுக்காக என்ன சொல்கிறதுங்கிறதுக்கே எனக்கு தெரியல. அந்த அதுக்கு வார்த்தைகளே இல்லை. கடந்த கால நினைவுகள், பழகின பழக்கங்கள் அதை பேசுகிறதா இல்லை இறந்துட்டாரே இந்த நம்ம டீமில் இருந்த ஒரு நாங்கள் ஒரு கேங்காக இருப்போம். கொஞ்ச நாளைக்கு மு முன்னாடி தான் வந்து ஒரு எங்களெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஒரு நிகழ்ச்சியை இது பண்ணார், ஏற்பாடு பண்ணார். டுவெண்ட்டி இயர்ஸ் லொல்லு சபான்னு சொல்லி அரேஞ்ச்மெண்ட் பண்ணது அவர் தான். நான் வர முடியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் காலையில் வரைக்கும் ஷூட்டிங் இருந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தார். சரி நான் போக போகிறோமே ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு நம்ம போனதும் தான் அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் இப்போ வரும்போதே எல்லோரும் நம்ம டீமை தான் பேசிட்டே இருந்தோம். என்னடா இது எதுக்கு எல்லாரையும் இந்த மாதிரி இவ்வளோ வருஷமாக அவர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஒவ்வொருத்தருக்காக ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எல்லோரும் இது பண்ணி ப்ரோக்ராம் பண்ணுறது இதுக்கு தானா அப்படிங்கிற மாதிரி நினச்சாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ இப்போ வர படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் காம்பினேஷனுங்கிறது எல்லாருமே சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணி சொல்லும் போது ஏற்கனவே இப்போ ரெண்டு மூணு படங்கள்ல நாங்கள் ரெண்டு பேர் காம்பினேஷனில் இருக்கிறோம். அது பாதி ஷூட்டிங் தான் முடிஞ்சிருக்குது. அது இன்னும் பாதி ஷூட்டிங் இப்போ எடுக்க வேண்டியது இருக்குது. வரவங்கெல்லாம் இப்போ உங்களை வச்சு தான் எழுதி நிற்கிறோம், ரெண்டு பேரை வச்சு எழுதி நிற்கிறோம் அப்படின்றாங்க. எந்த அளவுக்கு இது எதிர்பார்க்கவே முடியல. ரொம்ப நன்றி.
எங்களை பொறுத்த வரைக்கும் சேஷு இழப்பு மிகப்பெரிய இழப்பு. எங்கள் Lollu Sabha டீமில் எல்லாருக்கும் ரொம்ப அன்பாக இருந்து இப்போது ரீசெண்டாக இருபது வருஷம் லொள்ளு சபா ஃபங்க்ஷன் சொல்லி ஒரு அரை எல்லாரையும் எங்கள் எல்லாரையும் அவனே அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டு எல்லாருக்கும் அவார்டு கொடுத்து பாக்யராஜ் சார் கையால் அவார்டு வாங்கி கொடுத்து எங்கள் எல்லாரையும் சந்தோஷப்படணும். ஹோட்டல் க்ரீன் பார்க்கில் வச்சு சினி உலகங்கிற ஒரு யூடியூப் சேனலை அரேஞ்ச் பண்ணி எங்களுக்கெல்லாம் அவார்டு வாங்கி வந்தோம். அவார்டெலாம் வீட்டு முன்னாடி அப்படி வச்சோம். எனக்கு சேஷுவை தான் நான் அந்த அவார்டெல்லாம் பார்த்தா. இன்றைக்கி சேஷு எப்படியும் பழிச்சு வந்தார் நாங்கள்லாம் ரொம்ப வேண்டிக்கிட்டோம். திடீர்னு இது பெரிய ஷாக்கிங் நியூஸ். எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப அன்பானவர் சேஷு. வந்து பிடிக்காதவங்க கிடையாது. இப்போ santhanam த்துக்கும் ரொம்ப பெட்டு. இப்போ அவர் படங்கள்லாம் நடித்து பெரிய ஹிட்டு, பெரிய லெவலில் வர வேண்டிய சேஷு இப்போ திடீர்னு இந்த மாதிரி ஆகிட்டாருன்னு. நல்ல ஆரோக்கியமாக இருந்தார், ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். பத்து கல்யாணத்துக்கு மேலே பண்ணி வச்சுருக்கா அப்படின்லாம் சொன்னால் அன்றைக்கி இந்த விஜய் டிவி ஃபங்க்ஷனில் நாங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டோம். அண்டா கசம்னு ஒரு ஃபங்க்ஷனில் அங்கே சுறுசுறுப்பாக ஓடி ஓடி அண்ணா நாம மாமா நான் போய் எடுக்கிறேன் அப்படின்னு கிட்டுன்னு போய் சாமான்லாம் போய் எடுக்க அப்படி ஒரு ஆக்டிவாக இருந்தார். ஏன் இப்போ ஓடுறீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க சேஷன், சும்மா அண்ணா நம்ம சுறுசுறுப்பாக காட்டிக்க வேணாமாம்பார். அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல மனுஷன், தங்கமான ஆள். இதெல்லாம் சொல்லி மாளாது. நல்ல நடிகர், மிகப்பெரிய நடிகர் மட்டும் இல்லை, நல்ல மனசுக்காரர், எல்லாத்தையுமே பிரியமாக இருப்பார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச சேஷு நாங்கள் இழந்துட்டு ரொம்ப தவிக்கிறோம். சார் சொல்லுவார்.
நீங்கள் வாங்க. அதாவது Lollu Sabha டீமில் நான் இல்லை. ஆனால் Lollu Sabha டீமில் இருந்த சுவாமிநாதனாக இருக்கட்டும், மாறனனாக இருக்கட்டும், பாலாஜி சார், இப்போ சேசன்னு, இப்படி எல் அப்புறம் லொள்ளு சபா மனோகர் சார், எல்லாருமே எனக்கு வந்து சினிமாக்களை தான் ரொம்ப பழக்கமானவங்க. அவங்களோட டீம் ஒற்றுமையை பார்த்து நான் ரொம்ப வியந்திருக்கேன். santhanam சார் வந்து அவங்களோட டீமையே வந்து அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுற ஒரு ஆள். அது குறிப்பாக அந்த வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஒரு படம் லேட்டஸ்ட்டாக நடிச்சிருந்தோம்.
Super hit.
அது வந்து எக்ஸ்ட்ரானரி ஹிட்டு. அதில் அவர் பரதநாட்டியம் ஆடும்போது ஹோல் தேட்ரு எல்லா ஷோவிலையும் எந்திரிச்சு நின்று கைத்தட்டினாங்க.
இதுக்கப்புறம் சேஷ் சார் வந்து நான் ஸ்டாப்பாக நடிச்சிட்டு இருப்பார், குறைஞ்சது ஒரு ஐநூறு படம் நடிப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் நான்லாம் நினச்சிட்டே இருந்தேன். பெரிய பிரேக் அவருக்கு. இதுக்கப்புறம் அவர் பயங்கர பிஸி. அவர் உங்களை பிடிக்க முடியாதுன்னு ப்ரெஸ் மீட் முடியுது கிளம்பிட்டு தலைவா எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்றாரு. என்ன இந்த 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 கொண்டாட்டமே உங்களுக்கான கொண்டாட்டம்ண்ணே, இவ்வளோ ப்ரெஸ் மீட் எல்லாத்தையும் மீட் பண்ணி பேசுங்கண்ணே அப்படின்னா போதும் தலைவா அப்படின்னு அவ்வளோ வெகுளியான ஒரு மனிதர். யாருக்காவது ஹெல்ப் ஒரு ஐயாயிரம் வேணுமா, ரெண்டாயிரம் வேணுமா, அண்ணே அவங்களுக்கு முடிஞ்சால் போடுங்க, நமக்கு தெரிஞ்ச ஃபேமிலி தான் அப்படின்னு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருப்பார். ரொம்ப வெகுளி. திடீர்னு எங்கேயாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து வடை வாங்கிட்டு வந்து நல்ல வடை சாப்பிடுங்க, வர வழியில் வாங்கிட்டு வந்தம்பாரு. திடீர்னு அவரே காஃபி போட்டு வந்து கொடுப்பாரு வீட்டிலேருந்து.
வீட்டிலேருந்து ஃப்ளாஸ்கில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவார்.
ரொம்ப அதே மாதிரி ஆமாம், மாறன் அண்ணன் வந்து அவரை பற்றி கமெண்ட் அடிச்சுட்டே இருப்பார், இவர் அவரை தூக்கி கமெண்ட் அடிச்சுட்டே இருப்பாங்க. ரெண்டு பேரையும் santhanam சார் கமெண்ட் அடிப்பார். அது அந்த ஃப்ரேமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சேசனனுக்கு வந்து இவ்வளோ பெரிய லைஃப் கிடச்சது வடக்குப்பட்டி ராமசாமியில் தான். அதுக்கப்புறம் வந்து கட ஆ ஏவும் நல்லா பண்ணியிருந்தார்.
ஏ ஒன்லேயும் பண்ணி நல்லா பண்ணியிருந்தார்.
வடக்குப்பட்டி சாமி அவர் ரொம்ப ஹைப் பண்ணுச்சு அவரை.
ஐ அது உங்களுக்கு அவர்
அந்த படத்துலேயே ஹைலைட்டுன்னு சொல்லி அவர் எல்லாருமே எழுதுனாங்க. இவ்வளோ சீக்கிரம் ஒரு மரணத்தை கடவுள் ஏன் கொடுத்தாரு எனக்கு தெரில. இப்படி தான் துள்ளாதவனும் துள்ளும் படம் வந்தபோது டவுசர் பாண்டின்னு ஒருத்தர், அந்த படம் ஹிட்டுக்கு அப்புறம் டவுசர் பாண்டி வந்து பெரிய ஆளாக போக போகிறான் எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம்.
நல்ல மனுஷன். ஆமாம், பாரி வெங்கட்
பாரி வெங்கட் சார் திடீர்னு படம் ரிலீஸ் ஆனே ஒரு மாதம் இறந்துட்டார் ஆக்சிடென்ட்டில்.
ஆக்சிடென்ட்
அன்னைக்கு இதே மாதிரி தான் இவ்வளோ பெரிய ஆளாக வேண்டிய வர வேண்டிய ஆள் இப்படி போயிட்டாரு. நாங்கள் அதே நிலைமை தான் எனக்கு சேசன் எனக்கும். சேசனுடைய ஆன்மா வந்து எனக்கு தெரிஞ்சு சாந்தி அடையணும்.
சாந்தி அடையணும்.
ஏன்னா நாங்கள் எல்லாரும் சொன்னோம், ஒரு நூறு இரநூறு படமாக நீங்கள் தொடர்ந்து நடிப்பீங்கண்ணே அப்படியே தலைவா, நம்ம நிறைய நூறு படம் நடிக்கணும் தலைவா, santhanam சார் படத்தில் எல்லாத்துலையும் இருக்கணும் தலைவா, நம்ம ஒரு டீம் தலைவா அப்படிம்பாரு. அவரை விட்டு பிரிஞ்சது வந்து உண்மையிலே எனக்கெல்லாம் வந்து மன ரீதியான, ஏன்னா சினிமாக்களை நல்ல ஆத்மாக்களை பார்க்குறது ரொம்ப கஷ்டம்.